الله وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذا ناديتم إلى الصلاة اتخذوها هزوا ولعبا ذلك بأنهم قوم لا يعقلون. آمنا بالله. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியம் நிறைந்த உம்மத்துமார்களே, இன்றைய சுபஹுடைய தொழுகையில் ஒரு ஆயத்தை நாம் ஓதவும் கேட்கவும் செய்தோம். அல்லாஹ் அந்த வசனத்தில் வைதா நாதைத்தும் இல ஸலாத்தி இத்தகதுஹா ஹுஸுவன் வலஇபா, முஃமின்களே, நீங்கள் அவர்களை பள்ளியின் பக்கம், தொழுகையின் பக்கம் பாங்கின் மூலமாக அழைத்தால் அவர்கள் அந்த அழைப்பை கேலி பொருளாக, விளையாட்டு பொருளாக எடுத்துக்கொள்கிறார்கள். காரணம், அவர்கள் அறியாத கூட்டமாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லுகிறார். தொழுகையின் பக்கம் நீங்கள் பாங்கை கொண்டு அழைத்தால் என்கிற வசனத்தின் வழியாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட்டு தொழுகையினுடைய ஒரு நடைமுறையாக, சுன்னத்தான நடைமுறையாக பாங்கை நமக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள். நாம் வீட்டிலே தனியாக தொழுகிறோம் என்று சொன்னால் நேரம் வந்திருப்பது ஷரத், தொழுகைக்கான நேரம் நுழைந்திருப்பது நிபந்தனை. மற்றபடி பாங்கும் இகாமத்தும் சுன்னத். ஆனால் பாங்கு என்பது பள்ளியிலே ஜமாஅத்தாக தொழுகை நடைபெறுவது, அல்லது நாம் ஒரு இடத்திலே சென்றிருக்கிறோம், கூட்டாக இருக்கிறோம் என்றால் அங்கே பாங்கினுடைய சப்தம் கேட்டிருக்காத பட்சத்தில், அங்கே பக்கத்தில் பள்ளிவாசல்கள் இல்லாத பட்சத்தில் நாம் பாங்கும் இகாமத்தும் சொல்லி அங்கே ஜமாஅத்தை நடத்த வேண்டும். அப்ப பாங்கு சொல்வது என்பது பள்ளியிலே ஒரு சுன்னத்தான கூட்டு தொழுகையினுடைய ஒரு அழைப்பு முறையாக இருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா வேறொரு வசனத்திலே அல்லாஹுவின்பால் அழைக்கக்கூடிய நபர், அவருடைய சொல், அவரை விட அழகிய சொல்லை கொண்டவர் யாரும் இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறார். வமன் அஹ்ஸனு கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹி வஅமில சாலிஹா. அல்லாஹுவின்பால் அழைப்பு விடுத்து அவரும் சாலிஹான் அமல் செய்கிறார், அவரை விட சிறந்த சொல்லை கொண்டவர் யாரும் இல்லை. யோசித்து பாருங்கள், துன்யாவிலே பலரும் அல்லாஹுவின்பால் பலவிதமாக அழைக்கிறார்கள் இல்லையா? சில பேர் வந்து பயானின் மூலமாக அழைக்கிறார்கள் மக்களை அல்லாஹுவின்பால், சில பேர் எழுத்தாற்றலின் வழியாக அழைக்கிறார்கள் அல்லாஹுவின்பால், சில பேர் கஸ்து அல்லது வேற ஏதோ ஜமாத்துடைய அடிப்படையில் அழைப்பார்கள். ஆனால் இந்த எல்லா அழைப்பையும் காட்டிலும் ஒரு முஅத்தின் அல்லாஹு அக்பர் என்று அழைக்கிறார் பார்த்தீங்களா? இதுதான் மிக சிறந்த சொல் என்பதாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்கிறார். காரணம் என்ன தெரியுமா? அந்த வார்த்தை இருக்கு பார்த்தீங்களா, அல்லாஹு மிக பெரியவன். அதுக்கு பொருள் என்னங்க? நமக்கு ஞாபகம் இருக்கு, நமக்கு தெரியும். அல்லாஹு அக்பர் என்று சொன்னால் என்ன பொருள்ங்க? அல்லாஹு மிக பெரியவன். இந்த மிக பெரியவன் என்பது நாம எதை வச்செல்லாம் வழங்கலாம்? எதுவெல்லாம் துன்யாவிலே பெரியதோ அது நெருப்பாகட்டும், மனிதனை அழிக்கக்கூடிய நெருப்பாகட்டும், மனிதனை மூழ்கடிக்கக்கூடிய தண்ணீர் ஆகட்டும், மனிதனை அந்தரத்தில் பறக்க வைக்கக்கூடிய காற்றாகட்டும், மனிதனை தனக்குள் புதைத்து வைத்திருக்கக்கூடிய மண் ஆகட்டும், மலையாகட்டும், எதுவாக இருந்தாலும் எல்லா அல்லாஹ்வுக்கு முன்னால ஒன்றும் இல்லை. அவன் மட்டும்தான் மிகப்பெரியவன். நீங்க அந்த பாங்கினுடைய பொருளை மட்டும் நீங்க விளங்கிட்டீங்கன்னு சொன்னா, ஐ மீன் நாம விளங்கிட்டோம்னு சொன்னா கண்டிப்பாக அதை நாம வந்து புறக்கணிக்க மாட்டோம். கண்டிப்பாக நம்மால் அதை கேட்டுட்டு கேட்காம இருக்க முடியாது. ஆனா அந்த பொருள் விளங்கணும், கருத்து விளங்கணும். அந்த கருத்தை சஹாபாக்கள் விளங்கினார்கள். அல்லாஹு அக்பர். ஹஜ்ரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அவர்கள் பாங்கினுடைய சப்தத்தை கேட்ட மாத்திரத்தில் முகமெல்லாம் விளவிளத்து போவார்கள். முகமெல்லாம் படபட, உடலெல்லாம் நடுங்கி போகும். என்னங்க அதுல என்ன அடி உதையா இருக்குது நடுங்கிறதுக்கும் பயப்படுறதுக்கும்? உண்மையிலே இருக்குதுங்க. அல்லாஹ் மிக பெரியவன்கிற அந்த வார்த்தைக்குள்ள நம்மெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அவனுக்கு வழிபடுறதை தவிர வேற என்ன நமக்கு வேலை? நமக்கு அல்லாஹ் என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறான். குர்ஆனில் அல்லாஹ் சொல்வான், உண்மையான முஃமின்கள் யார் என்றால், உண்மையான முஃமின்கள் யார் என்றால், இதா ஸுக்கிரல்லாஹு வஜிலத் குலூபுஹும், அல்லாஹ் என்று சொல்லப்பட்டாலே அவருடைய உள்ளம் அப்படியே நடுங்கி போகும். சஹாபாக்களுக்கு உள்ளம் நடுங்கியது, வலிமார்களுக்கு உள்ளம் நடுங்கியது. அவர்கள் எல்லாம் தங்களை சிறப்பாக மாற்றிக் கொண்டார்கள். அல்லாஹுவின் பொருத்தத்தை பெற்ற மக்களாக மாற்றிக் கொண்டார்கள். நாமும் தான் பாங்கு சப்தத்தை கேட்கிறோம். நான் என்னத்தான் சொல்றேன், உங்களை சொல்லல, நானும் தான் பாங்கு சப்தத்தை கேட்கிறேன். எனக்குள் ஏதாவது ரியாக்ஷன் ஏற்பட்டிருக்குதா? ஏதோ எங்கோ ஒரு ஸ்பீக்கர்ல ஏதோ பாடல்கள் ஒலிப்பதை போலல்லவா நாம் அதை கடந்து செல்கிறோம். அப்படி நாம் சென்று விடக்கூடாது. ஒருபோதும் பாங்கினுடைய சப்தத்தை நாம் கேட்டால் ஒரு நிமிடம் ரெண்டு நிமிடம் நின்று அதற்கான பதிலை சொல்லிவிட்டு தான் நாம் செல்ல வேண்டும். அல்லது அதற்கான பதிலை சொல்லி பதிலை சொல்லிய பின்பு அந்த பள்ளியில் சென்று தொழுது விட்டு நாம் செல்ல வேண்டும். நமக்கான கடமை அது. அதெல்லாம் வந்து நான் பயணத்துல போறேன் கொள்றேன், எனக்கு வந்து ஜமாத்தோடு தொழுவதற்கு நேரம் இல்லை என்று சொன்னால் அது நிர்பந்தம். நல்லத்தான் இருக்கிறோம், ஓய்வான நபராகத்தான் இருக்கிறோம். பாங்கு சப்தம் நம்ம அப்படியே காது செவியில வந்து அரையிற மாதிரி விழுது. இன்னைக்கெல்லாம் மைக்கில் சொல்லப்படுது. அப்ப யோசிச்சு பாருங்க, பிலால் ரலியல்லாஹுடைய பாங்கு மதீனாவில் எத்தனை வீடுகளுக்கு அது ஒலித்திருக்கும். அதற்கு அபூ மஹ்சூரா என்கிற நபித்தோழர் அவரின் பாங்கு மக்காவில் எத்தனை வீடுகளுக்கு அது சென்று கேட்டிருக்கும். எல்லோரும் பள்ளிக்கு வந்தார்களா இல்லையா?
மைக் இல்லாத காலத்தில் பாங்கை கேட்ட நபர்கள் பள்ளிக்கு வந்தார்கள். இன்று மைக்கு, நான்கு ஒளிபெருக்கிகள், நாலாபுறமும் அந்த பாங்கு சப்தம் கேட்கிறது. ஆனாலும் கேட்டும் கேட்காததை போல இருந்தால் எனக்கு ஒரு வசனம் ஞாபகம் வருகிறது. அம்லஹும் ஆதானும் யஸ்மஊன பிஹா, அவர்களுக்கு கேட்கக்கூடிய காது இருக்குதா இல்லையா என்று அல்லாஹ் கேட்கிறான். நான் ஒன்றும் கேட்கல. அம்லஹும் ஆதானும் யஸ்மஊன பிஹா, என்ன அவர்களுக்கு காது இருக்குதா இல்லையா? அவர்கள் பாங்கை கேட்கிறார்கள், அவர்கள் நல்ல விஷயங்களை கேட்கிறார்களா இல்லையா? அப்போ நாம கொஞ்சம் பயப்படணும். அல்லாஹ்வினுடைய அந்த அதானை, அவனுடைய தொழுகையின்பால் அழைக்கப்படக்கூடிய அதானை கேட்ட மாத்திரத்தில் நாம் நமக்குள்ள ஒரு மாற்றத்தை உண்டாக்க வேண்டும். அந்த அதானுக்கான பதிலை நாம் சொல்ல வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா சமிஅத்துமுல் முஅஸ்ஸின யகூலு ஃபகூலு கமா கால். ஒரு முஅஸ்ஸின் தன்னுடைய பாங்கில் என்னென்ன வார்த்தைகளை சொல்லுவதை நீங்கள் கேட்பீர்களோ அதே வார்த்தையை திரும்ப சொல்லுங்கள். ஹய்யா அலஸ் ஸலா ஹய்யா அலல் ஃபலாஹ் என்பதில் மாத்திரம் லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம் என்று சொல்லுங்கள். அற்புதமான ஒரு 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 வழிமுறை, நடைமுறை. சுப்ஹானல்லாஹ். அப்போ பாங்கு என்று சொன்னால் அந்த பாங்கிற்கான மரியாதையை நாம் தர வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே மக்காவிலே அபூ மஹ்சூராவும் மதீனாவிலே பிலால் ரலியல்லாஹு அவர்களும் முஅஸ்ஸினாக நியமிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த அபூ மஹ்சூரா கூட இடைப்பட்ட காலம்தான். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு மதீனாவுக்கு வந்ததிலிருந்தே பாங்கினுடைய அந்த நடைமுறை எப்ப தொடங்குச்சோ அன்றிலிருந்து அந்த வக்கத்திலிருந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் வரைக்கும் அவங்க தான் அங்க பாங்கு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த அபூ மஹ்சூராங்கிறவர் சிறிய வயது மனிதர், சின்ன பையன். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு பயணம் போயிருக்கும் போது ஒரு ஒரு இடத்துல தங்கி இருக்கிறாங்க. அப்ப தொழுகையினுடைய நேரம் வந்துச்சு. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பாங்கு சொன்னாங்க. அந்த பகுதியில ஒரு நாலஞ்சு சின்ன பிள்ளைங்க, நம்ம மக்தப பிள்ளைங்க மாதிரி ஒரு நாலஞ்சு சின்ன பிள்ளைங்க இருந்தாங்க. அதுல ஒருத்தர் அபூ மஹ்சூரா. அவர்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு என்ன அப்படின்னா, இன்னொருத்தர் மாதிரி அப்படியே மிமிக்ரி பண்ணுவார். அவர் மாதிரியே அதே சேம் குரல்ல சேம் ராகத்துல ஒரு விஷயத்தை அப்படி சொல்லி காட்டுவார். அவர் இந்த பிலால் ரலியல்லாஹு அவங்க பாங்கு சொல்ல சொல்ல அதே மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அப்படி கேலியா பாத்தீங்களா அப்படின்னு அந்த பிலால் ரலியல்லாஹு அந்த பாங்கு அப்படியே மிமிக்ரி பண்ணி தன்னுடைய தன்னுடைய சகாக்கள்கிட்ட நண்பர்கள்ட்ட சொல்லிட்டு இருந்தார். இதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுட்டாங்க. கேட்டுட்டு இந்த பாங்கு முடிஞ்சன நபிகள் அங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூரத்திலிருந்து பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்கும், கிட்ட போய் முசாஃபா செஞ்சு பழகுனா அவ்வளவு இனிமையாக பழகுவாங்க. ஆனா தூரத்துல இருந்து பார்த்தா அல்லாஹ் ஒரு கம்பீரத்தை வச்சிருக்காங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த பசங்க எல்லாம் பார்த்துட்டு அரண்டு விரண்டு ஓடிட்டாங்க. என்னமோ சொல்லி கூப்பிடுறாங்க, என்ன செய்வாங்க சொல்லி. இந்த பையன் கொஞ்சம் துரு துருன்னு பையன், என்னதான் சொல்றாங்க பாப்போம்னு கிட்ட வந்தாப்புல. யாரு இந்த அபூ மஹ்சூரா.
நல்ல முடியெல்லாம் வச்சிருக்காப்புல. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு கரெக்டா தலைமுடியை பிடிச்சிட்டா பிடிச்சிட்டு என்னமோ சொல்லிட்டு இருந்தியா, அதை திரும்ப சொல்லு பாப்போம். இல்ல அது ஒண்ணும் இல்ல, சொல்லுப்பா அப்படின்னு சொன்ன உடனே பிலால் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன பாங்க அப்படியே சொல்றாங்க, ஒரு வார்த்தை மாறாம ராகமும் அந்த இதுவெல்லாம் மாறாம அப்படியே சொல்றாங்க. அது எல்லாத்தையும் கேட்டு முடிச்சு அவருக்கு அந்த சொல்லும் போது அவருக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். நான் சொன்னேன்ல, ஒரு மனிதருடைய உள்ளத்துல அல்லாஹ்ங்கிற வார்த்தையை கேட்கும் போது ஒரு ரியாக்ஷன் உண்டாகும். அவர்கள் எல்லாம் அரபுகள், அக்பர் என்கிற வார்த்தையின் பொருளை விளங்கியவர்கள். நாம தானே அஜமிகள், அரபல்லாத மக்கள், நமக்குத்தான் பொருள் எல்லாம் சொல்லணும். அல்லாஹும் மிகப்பெரியவன் அப்படின்னு சொல்லணும். அவங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை அந்த பையனுக்கு. அவன் அந்த பாங்கு அவர் அந்த வார்த்தையை கேட்டதும் அவருக்குள் ஏதோ ஒரு மாற்றம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தலைமுடியை விட்டுட்டு தலையை விட்டுட்டு ஆ போப்பான்னு சொன்னாங்க. நான் எங்க போறது, நான் எங்க போறதா நீங்க என்ன பிடிச்சி அந்த வார்த்தைக்குள்ள என்ன அப்படியே அடிமையாக்கிட்டீங்களே, அந்த வார்த்தைக்குள் நான் ஐக்கியம் ஆயிட்டேன், இனி நான் எங்கேயும் போவதற்குள்ள உங்களோட இருக்கிறேன்னு சொல்லி அங்கனே கலிமாவை சொல்லி முஸ்லீமான. அதுக்கப்புறம் நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை வந்து நீ வந்து மக்காவிலே மஸ்ஜிதுல் ஹராமிலே முஅஸ்ஸினாக இரு. இன்னைக்கு அந்த பள்ளியிலே இருக்கக்கூடிய ஆட்கள் மஸ்ஜிதுல் ஹராமுடைய முஅஸ்ஸின்கள் அந்த அபு மஹ்சூரா அபு மஹ்சூராவுடைய சந்ததியில வந்தவங்க தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனித அந்த பையன் இடத்துல இனிமேல் நீ வந்து மக்காவிலே பாங்கொலிக்கூடிய நபராக ஆகு. அதுல இன்னொரு சுவாரஸ்யமான தகவல் என்ன தெரியுமா? சஹாபிகள்லேயே இவர் தான் பெரிய சடை முடியை கொண்டவராக இருந்தார். என்னன்னு பார்த்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடியை பிடிச்சாங்கல்ல, அதனால அந்த முடியை வெட்டுறதுக்கு அவருக்கு மனசு இல்லை. நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கை வச்ச முடியை போய் நான் வெட்டி எப்படி சலூன் கடையில கொடுக்கறது, என் அந்த முடி தலையிலே இருக்குன்னு சொல்லி மவுத் வரைக்கும் அந்த தலையிலே வச்சிருந்து அப்படியே பார்த்தாங்க. அதுவெல்லாம் நபியின் மீது உள்ள காதல், அது தனி பார்ட். இங்கே நாம விளங்க வேண்டியது அபூ மஹ்சூரா ரலியல்லாஹு அன்ஹு மஸ்ஜிதுல் ஹராமிலே முஅஸ்ஸினாக ஆனார்கள், பிலால் ரலியல்லாஹு அவர்கள் மஸ்ஜிதுல் நபவியிலே முஅஸ்ஸினாக இருந்தார்கள். ஆக பாங்கினுடைய சப்தத்தை நாம் கேட்கிற போது அதற்கான பதிலை கொடுப்பதோடு நாம் பள்ளியின் பக்கம் விரைந்து வர வேண்டும். பாங்குக்கு மரியாதை செய்ததால் யார் என்ன பதவியை அடைந்தார்கள் இன்ஷா அல்லாஹ் நாளை தொடரும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சாலிஹீன்களின் கூட்டத்தில் சேர்த்தல் புரிவானாக.